இங்கே நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த நதி சங்கராபரணி நதி. இந்த நதிக்கான சிறப்புகள் அதிகம். Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி சங்கராபரணி இந்த ஆறு, இந்த ஆற்றுல காட்டக்கூடிய ஆரத்தி, இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னே நம்ம ஆலயத்தில் இருக்க சிவபெருமானோட வரலாறு என்ன, அதை பற்றி முழுமையாக பார்த்துட்டு வந்து இந்த ஆரத்தியில் நம்ம பங்கேற்கலாம்.
வில்லியனூர் சாலையில் நம்ம பார்த்தீங்கன்னா பயணம் செய்துட்டு இருக்கோம். இந்த சாலையில் நம்ம இப்போ லெஃப்ட் சைடில் திரும்பினோம்னா கோவில் வரும், சிவன் கோவில்.
வில்லியனூர் மாதா தானே?
வில்லியனூர்ல மாதா கோவில்.
மாதா கோயில் தானே?
சிவன் கோவில். என்ன ஆறு சொன்னீங்க அது?
வில்லியனூர் மாதா.
சங்கராபரணி ஆறு.
சங்கராபரணி ஆறு. அந்த ஆறில் நடக்கக்கூடிய ஆரத்தியை தான் நம்ம பார்க்க போகிறோம்.
புஷ்கரணி தீபாதா தீபாராதனை.
ஆரத்தி, தீபாராதனை சனிக்கிழமை மட்டும்தான் நடக்கும். வாரத்தில் இந்த ஒரு சனிக்கிழமையில மட்டும்தான் நடக்கும், டெய்லி நடக்காது. கண்டிப்பாக நீங்கள் வரீங்க, அந்த ஆரத்தி பார்க்கணும்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமைகளில் வந்தீங்கன்னா மட்டும்தான் ஆரத்தி பார்க்க முடியும். மற்ற நாட்களில் இங்கே ஆரத்தி கிடையாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இங்கே இருக்க சிவன் ஆலயத்தில் நீங்கள் ஆரத்தி பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக சனிக்கிழமையில் வாங்க. ஆலயத்துக்கான வழி பார்த்திங்கன்னா இதுதான். ஆலயத்துக்கிட்ட போயிட்டு நம்ம ஆலயத்தோட வரலாறை முழுமையாக பார்ப்போம்.
கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடி இதான் பழைய கோயில்.
இதுவும் சிவன் கோயில் தான்.
இதுதான் பழைய சிவன் கோவிலா?
ஆமாம், அந்த கோயில் உருவாகிறதுக்கு முன்னாடி இதான் பழைய கோயில்.
பழைய சிவன் கோவில்.
ஆமாம்.
Okay okay.
அதை முடிச்சுட்டு இங்க வரது நான் வரல வரும்போது.
இப்போ நம்ம ஆறை கிராஸ் பண்ண போகிறோமா?
ம் சங்கராபரணி ஆறு.
சங்கராபரணி ஆறு. இப்போ வெள்ளம் வந்தப்போ இங்கே ஃபுல்லாக தண்ணி போயிருக்குமே இந்த ஆற்றுல.
அதான் சொன்னாரு.
ஃபுல்லாக அதோ அதான் சொல்லணுங்கிறீங்க.
அதான் இது வர
அதான் இப்பதானே சொல்றாரு கேட்கலையா?
போயின்னு இருக்கு.
ரோடெல்லாம் தண்ணி.
ரோடு ஃபுல்லாக தண்ணி தான்
இது ஃபுல்லாக தண்ணி,
ஓகே.
சொல்லிட்டாரு.
தழும்ப தழும்ப போகுது இதில் தண்ணி.
ஆமாம்,
ம்
இதை பாருங்க, ஃபுல்லாக தண்ணி நிற்கிது பாருங்க, உடஞ்சிருக்கு.
ஆமாம், ஆற்று தண்ணி ஃபுல்லாக நிற்கிது. ஆற்றுல மீன் பிடிச்சி வாசல்லே வச்சு வித்துட்டு இருக்காங்க.
அது நீங்கள் அதான் ஆர்த்தி எடுக்கிற இடம். அதான் அந்த கொட்டை கொட்டாவாக தெரியுது பாருங்க, அதுதான் ஆர்த்தி எடுக்கிற இடம்.
ஆமாம், அப்படியே இங்கேருந்து பார்க்கறது காசி மாதிரி ஏதாவது இருக்கு.
அதான் காசியில இதே டைம்ல செய்வாங்களாம். அதே மாதிரி இங்க அதே டைம்ல செய்யறாங்க.
ம்
அவ்வளோ தண்ணியா போயிருக்கு இந்த ஆத்துல.
ஃபுல்லாக தண்ணிங்கண்ணா, ஃபுல்லாக போச்சு. இருக்கிற குப்பையெல்லாம் அடிச்சுன்னு போயிடுச்சு. ஏகப்பட்ட குப்பை கந்தது.
அந்த எவ்வளோ அடிச்சுட்டு வந்து கிடக்கு பாருங்க.
ஆ
இந்த மேடு மேடா கிடக்கு.
சங்கராபரணி ஆறு.
தாமிரபரணி சங்கராபரணி.
தாமிரபரணி தெரியும், இது சங்கராபரணி.
ஆமாம், அது மாதிரி சங்கராபரணி.
ஆனால் நான் பேர் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கேள்விப்படுறேன்.
ஆமாம், நானும் தான் சங்கராபரணி.
ஆற்று பேர், இந்த ஆற்றோட பேர்.
கோவில் பார்த்திங்கன்னா இந்த ஆற்று மேலேருந்து இங்கே பார்க்கும்போதே தெரியுது. கிட்ட போயிட்டு நம்ம அந்த ஆரத்தி காட்டுற இடத்துக்கு போகலாம். சீக்கிரம் போயிட்டோம்னா நமக்கு பார்த்திங்கன்னா இடம் கிடைக்கும். இல்லைன்னா மக்கள் அதிகமாக இருக்கான்னா நம்ம போயிட்டு அங்கே அமர்றதுக்கான இடம் கிடைக்காது. அதுக்காக தான் நம்ம முன்கூட்டியே பார்த்திங்கன்னா இப்போ சீக்கிரம் கிளம்புறோம். இதுதான் கோவிலுக்கு திரும்புகிற வழி.
இந்த இடம் தான் பார்த்திங்கன்னா திருக்காஞ்சின்னு சொல்லுவாங்க. ஸ்ரீ கங்காவராக நதீஸ்வரர் தான் இங்கே குடிக்கொண்டிருக்கார். புதுச்சேரியில் வில்லியனூர் அப்படின்ற கிராமத்துக்கு அருகில் தான் இருக்குது. செஞ்சி ஆறு, கிளிஞ்சி ஆறு, வராக நதி அப்படின்னு இந்த நதிக்கு பல பெயர்கள் இருக்குது. சின்ன கோவிலாக இருந்த இந்த கோவில் சோழர்கள் காலத்தில் தான் புனரமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோவில் கருவறை பார்க்கும்போது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில், கங்கை கொண்ட சோழபுரம் அந்த கோவிலோட கருவறையை பார்த்திங்கன்னா ஒத்து இருக்கும். ஸ்ரீ கங்காவராக நதீஸ்வரர் லிங்கம் பார்த்திங்கன்னா பதினாறு பட்டைகளை கொண்டு இருக்கும். அது ஒரு தனி சிறப்பு. இந்த கோவிலில் மட்டும்தான் அதை மாதிரி பார்க்க முடியும். இந்த அமைப்பு கொண்ட லிங்கத்தை நம்ம தரிசிக்கிறோன்னும் பொழுது நம்ம பாவங்கள் நீங்கும், முன்னோர் சாபம் நீங்கும். இங்கே இருக்க இந்த சிவனை வழிபடும்போது தீராத நோய்கள் தீரும், பதினாறு செல்வங்கள் கிடைக்கும். அதுதான் ஒரு ஐதீகமாக கருதப்படுது. ஆற்றங்கரையில் சிவாலயம் இருக்கும்போது ஆற்று வெள்ளம் அதிகமாக அடிக்கும்போது இந்த கோவில்கள் பார்த்திங்கன்னா அந்த மண்ணால் மூடிடும். அதை மாதிரி மூடப்பட்டு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி அகஸ்தியர் பார்த்திங்கன்னா இதை தோண்டி எடுத்து பிரதிஷ்டை பண்ணியிருக்கார். அந்த ஒரு தனி சிறப்பு இந்த ஆலயத்துக்கு இருக்குது. முக்கியமாக இந்த ஆத்தங்கரையில் தான் ராமர் பார்த்திங்கன்னா திதி கொடுத்துருக்கார் அவரோட தந்தைக்கு. அதனால தான் நிறைய மக்கள் இந்த ஊரை சுற்றி இருக்க எல்லா மக்களும் இந்த இடத்துல வந்து திதி கொடுப்பாங்க. காசியில் திதி கொடுக்கும்போது என்ன பலன் இருக்கோ அதே பலன் தான் இந்த நதியில் கொடுக்கும்போதும் கிடைக்குது. மாசி மகத்தப்ப இங்கே ஒரே கூட்டம் அதிகமாக இருக்கும். முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது அந்த காலகட்டத்தில் நடைபெறும். சுற்றி இருக்க எல்லா மக்களுமே இந்த ஆலயத்தில் தரிசிச்சுட்டு இங்கே திதி கொடுக்குறாங்கன்னும் பொழுது காசியில் தன்னோட முன்னோர்களுக்கு கொடுத்த பலன் கிடைக்குன்றது இன்றளவும் பார்த்திங்கன்னா ஐதீகமாக கருதப்படுது. அதுக்கு ஒரு கதை பார்த்திங்கன்னா இருக்குது. நம்ம தொடர்ந்து ஆலயத்துக்குள்ளே எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு அந்த நதிக்கிட்ட போகும்பொழுது அந்த கதையை சொல்கிறேன், ஏன் இந்த இடம் வந்து காசி மாதிரி கருதப்படுதுன்னு சொல்லிட்டு.
இந்த ஆலயத்துக்குள்ளே மூலஸ்தானத்தில் நம்ம சிவபெருமானை தரிசித்த பிறகு அருள்மிகு ஸ்ரீ காசி விசாலாட்சி உடனுரை ஸ்ரீ காசி விஸ்வநாதர் சன்னதி. காசி விஸ்வநாதர் சன்னதியை பார்த்துட்டு துர்கை அம்மனை தரிசிக்கிறோம். கும்பாபிஷேகம் பண்ணியிருக்காங்க போல இருக்கீங்க. அதனால தான் பார்த்திங்கன்னா புதுசாக அந்த இதுவெல்லாம் வச்சுருக்காங்க. லோகமுத்திரை ஸ்ரீ அகத்தியர், அகத்தியர் லோகமுத்திரை, வள்ளி தெய்வானை சமேத சுப்பிரமணியர். நம்ம வெளியிலையும் பார்த்திங்கன்னா ஒரு முருகப்பெருமான் ஆலயம் பார்த்தோம். உள்ளே இங்கேயும் பார்த்திங்கன்னா முருகப்பெருமான் ஆலயம் பார்க்குறோம். அடுத்தபடி ஸ்ரீ சிவகாமி சமேத ஸ்ரீ நடராஜர்.
இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு சிவகாமி சமேத நடராஜர் தரிசிச்சுட்டு போகும்பொழுது ராகு கேது, ராகு கேதுக்கு இங்கே தனியாக பார்த்தீங்கன்னா இரண்டு சன்னதிகள் வச்சுருக்காங்க. நவகிரகத்தில் ராகு கேது பார்ப்போம், ஆனால் இங்கே தனியாக ஒரு வச்சுருக்காங்க ராகு கேதுக்கு. கோபுரம் பார்க்கும்போதே அழகாக இருக்குது. ராஜகோபுரம் பார்க்கும்போதே ரொம்ப அற்புதமாக இருக்குது. உள்ளே இருக்க சிவபெருமான் தரிசிக்கிறதுக்கும் ரொம்பவே பிரம்மாண்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு. நந்தி பெருமானை தரிசிக்கிறோம். காமாட்சி அம்பாள் சன்னதி. இங்கே நம்ம பார்க்கக்கூடியது காமாட்சி அம்பாள் சன்னதி. வாங்க கோவில் சுற்றி வந்துட்டு மீதி இருக்க இடத்த பார்க்கலாம். சரபேஸ்வரர் சன்னதி, அலங்கார மண்டபம், நிலவு அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இதுக்குள்ளேயே பார்த்திங்கன்னா நம்ம விஷ்ணு பகவானோட கோவிலும் பார்க்குறோம். சிவன் கோவிலுக்கு பின்னாடியே, முன்னாடி நம்ம பார்க்கறது இந்த இடத்துல சிவனோட கோவில், இங்கே பார்க்கறது விஷ்ணுவோட கோவில். விஷ்ணு பகவானையும் பார்க்குறோம், அடுத்தபடி சிவ சிவபெருமானையும் நம்ம பார்க்குறோம். கால பைரவர் சன்னதி. இந்த கடைசியில் நம்ம பார்க்கக்கூடியது தான் நவக்கிரக சன்னதி. நவக்கிரக சன்னதியும் பார்த்தோம். தனியாகவும் பார்த்திங்கன்னா ராகு கேதுக்கு அங்கே தனியாக வச்சுருக்காங்க. ஸோ ராகு கேது தோஷம் போகணுன்னு நினைக்கிறவங்க அங்கே தனியாக அர்ச்சனை பண்ணுறதுக்காக தான் அங்கே தனியாக சன்னதி வச்சுருக்காங்க. கால பைரவர் சன்னதி. கால பைரவருக்கு பார்த்திங்கன்னா பூசணிக்காயில் எண்ணெய் போட்டு விளக்கேற்றுறாங்க அப்படின்னும் பொழுது தீராத பிணிகள் தீரும், தொல்லைகள் தீங்கும். பொங்கு சனீஸ்வரர். இங்கே சனீஸ்வர பகவானுக்கு தனியாக ஒரு கோவில் இருக்குது. இது ஒரு யாக சோலை. அடுத்தபடி நம்ம பார்க்கக்கூடியது லக்ஷ்மி வராக பெருமாள். ஸோ நம்ம இந்த இடத்துல இருந்து பார்க்கும் பொழுது வரிசையாக கோபுரம் பார்க்குறோம். அங்கே பார்க்கக்கூடிய இந்த கோபுரம் நம்ம நுழைவாயில பார்த்தது. இந்த கோபுரம் பார்த்திங்கன்னா சிவபெருமானோட ஆலயத்தோட கோபுரம். இந்த கோபுரம் பார்க்கறது பெருமாளோட கோபுரம். அப்படியே வரிசையாக மூணு கோபுரம் அழகாக இருக்குது. பார்க்கும்போது எனக்கு மனசில் ஒன்று தோணுது, அரியும் சிவனும் ஒன்று, அறியாதார் வாயில மண்ணுன்னுவாங்க. அது மாதிரி கோவிலுக்குள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா சிவபெருமானை தரிசிட்டு அப்படியே பின்னாடி ஸ்ரீ லக்ஷ்மி வராகர் சன்னதி. ஸோ போயிட்டு லக்ஷ்மி வராகரை தரிசிச்சுட்டு மீதி என்னென்ன ஆலயங்கள் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். அடுத்தபடி சீக்கிரம் போனோன்னா ஆரத்தி ஆறரை மணிக்கு ஆரம்பிக்கும். ஸோ ஆறரை மணிக்கு போயிட்டு நம்ம ஆரத்தியை பார்க்கலாம்.
ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. நம்ம லக்ஷ்மி வராகர் தரிசிச்சுட்டு அப்படியே இங்கே வரும்பொழுது இந்த இடத்துல தட்சிணாமூர்த்திக்கான சன்னதி பார்க்குறோம். இந்த தட்சிணாமூர்த்தி சன்னதியை நம்ம தரிசிச்சுட்டு முன்னாடி போகும்பொழுது மீனாட்சி அம்பாள் இந்த இடத்துல தனியாக இருக்குது. அடுத்துல பார்த்தீங்கன்னா துண்டி விநாயகர் தனியாக உள்ள நம்ம ரெண்டு விநாயகர் பார்க்குறோம், வெளியில் ஒரு விநாயகர் பார்க்குறோம். வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். கோபுரம் பார்த்திங்கன்னா இது அந்த இடத்துல பார்த்தது நம்ம மேற்கு கோபுரம், இது வந்து தெற்கு கோபுரம். அடுத்தது அந்த இடத்துல ஒரு வடக்கு கோபுரம். மூணு கோபுரம் இருக்குது இந்த ஆலயத்தில். மீனாட்சி அம்மன், மங்கள வாராகி அம்மன். நம்ம இந்த தெற்கு கோபுரம் பக்கத்துலேயே தான் நம்ம மங்கள வாராகி அம்மனை பார்க்குறோம். அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி மீனாட்சி உடனுரை கங்க வராக நதீஸ்வரர் தேவஸ்தானம். ஸ்தல வரலாறுன்னு பார்க்கும்போது அகஸ்திய மாமுனிவர் பூஜித்த ஸ்தலம். மூர்த்தி தலம், தீர்த்தம் என மூவகையில் போற்றப்படுது. வராக நதி எனப்படுகிற சங்கராபரணி நதியானது இந்த ஆலயத்தில் வடக்கு முகமாக பாய்வது மிக சிறப்பு. காசி கங்கைக்கு நிகராக சங்கராபரணின்னு அழைக்கப்படுது. காசிக்கு எடுத்து சென்ற அஸ்தி திருக்காஞ்சியில் புஷ்பமாக மாறியது. எனவே காசிக்கு வீசப்பட்ட திருத்தலம் என்பது சிவபெருமான் அசரீரியாக கூறியது. காமாட்சி மீனாட்சி ஆகிய இரண்டு அம்பிகைகளோடு கூடிய ஸ்தலம். இந்த ஸ்தலத்தில் சங்கராபரணி நதிக்கரையில் முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறது, தர்ப்பணம் செய்யறது இங்கே பார்த்திங்கன்னா சிறப்பாக நடைபெறுது. காசியில் செய்யும்போது என்ன பலனோ அதே பலன் கிடைக்கும். பல ஆண்டுகளாக சங்கராபரணி ஆற்று வெள்ளத்தில் பழமை மிகுந்த ஆலயமானது மூழ்கியது. பின் நிர்மாணம் செய்த ஸ்தலம். நிறைய பார்த்திங்கன்னா ஆற்றுல நிறைய கோவில்கள் மறைஞ்சிருக்கும், அப்புறம் பார்த்திங்கன்னா கண்டுபிடிப்பாங்க. அதை மாதிரி கண்டுபிடிச்ச ஸ்தலம் தான் இந்த ஆலயத்தில். துண்டி விநாயகர், வாராகி, வராகர், சேஷ்டதேவி, சரபேஸ்வரர், தெற்கு நோக்கிய பைரவர், பொங்கு சனீஸ்வரர் சன்னதிலாம் இருக்குது. ஸ்ரீ கங்கவராக நதீஸ்வரர் மேற்கு நோக்கி பார்த்திங்கன்னா இருக்கார். அதுதான் தனி சிறப்புன்னே சொல்லலாம். எல்லா ஆலயங்களும் கிழக்கு நோக்கி தான் இருப்பாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்திங்கன்னா மேற்கு நோக்கி இருக்காங்க. காசிக்கு வீசும் மிக மிகுந்த திருக்காஞ்சை தரிசனம் செய்தால் முன்னோர்கள் சாபம் நீங்கி பதினாறு செல்வங்களும் கிடைக்கப் பெறுவர். இதுதான் இந்த ஆலயத்தோட சனி சிறப்பு. கண்டிப்பாக வந்தீங்கன்னா பாண்டிச்சேரி கிட்ட இருக்க இந்த சிவபெருமானையும் தரிசிங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம பார்க்கக்கூடிய ஆரத்தியை பார்க்கலாம். வாங்க நம்ம ஆரத்தியில் போய் சந்திக்கலாம்.
வாங்க ஆரத்தியை போய் பார்க்கலாம்.
கோவிலை தரிசித்த பிறகு நம்ம இங்கே வந்தோம்னா சங்கராபரணி தாயாரை இங்கே பார்த்திங்கன்னா நம்ம வணங்குறோம். மாசி மகத்தன்னைக்கு சுற்று பகுதியில் இருக்க எல்லா கோவில் முப்பத்தஞ்சு கோவிலில் பார்த்திங்கன்னா இந்த ஆற்றுலேருந்து தண்ணி கொண்டு போயிட்டு தான் அபிஷேகம் செய்வாங்க. அவ்வளோ சிறப்பு இந்த புண்ணிய நதிக்கு இருக்குது. இந்த இடத்துல நீராடுறது ரொம்பவே சிறப்பு. முக்கியமாக பார்த்திங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி, வெள்ளிக்கிழமை, மாதம் பிறக்கிற நாளில், கார்த்திகையில், சிவராத்திரியில் அப்போல்லாம் வந்து குளிக்கிறோன்னும் பொழுது ரொம்பவே சிறப்பானது. இப்போ பதிமூணாம் தேதி வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா திருக்கார்த்திகை வருவது. அந்த நேரத்தில் இந்த கோவிலில் அழகாக விளக்குகள் ஏற்றி இந்த நதியில் பார்த்திங்கன்னா விளக்குகள் ஏற்றி விடுறது எல்லாமே சூப்பராக நடக்கும். கண்டிப்பாக உங்களால் முடியும்னும் போது திருக்கார்த்திகை வெள்ளிக்கிழமை பதிமூணாம் தேதி இந்த திருக்காஞ்சிக்கு வாங்க, இன்னுமே அது சிறப்பு. பழமையான காலத்தில், அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா அப்பா அம்மா இறந்துட்டாங்கன்னா அஸ்தியை வந்து வச்சுருப்பாங்க பானையில். அதை எடுத்துகிட்டு போய் காசியில் கரைப்பாங்க. அது ஒரு பழக்கம் இருக்கும். அது மாதிரி பிராமணர் ஒருத்தர் அஸ்தியை கரைக்கிறதுக்கு இந்த வழியாக வந்துட்டு இருந்தார். கூட ஒரு நண்பரையும் அழைச்சிட்டு வந்தார். அவர்கிட்ட அந்த அஸ்தியை கொடுத்துட்டு அவர் பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் ஓய்வெடுத்தார். அப்போ சொன்னார், இதை திறந்து பார்க்காதன்னிட்டு. ஆனால் அவரோட நண்பர் அந்த பானையை திறந்து பார்த்துருக்கார். உள்ளே இருந்த அஸ்தி பார்த்திங்கன்னா அவருக்கு மலராக தெரிஞ்சிருக்கு. ரொம்பவே ஆச்சரியமாக இருந்தது. உடனே அவருக்கு தெரியாத மாதிரி மூடி வச்சுட்டார். இதை எடுத்துகிட்டு காசியில் போய் பார்த்தா அங்கே பார்த்திங்கன்னா அஸ்தியாக தெரிஞ்சிருக்கு. இதை பார்த்த நண்பருக்கு அதிர்ச்சியாக போச்சு. இதையும் நண்பர்கிட்ட சொன்ன உடனே இதை திருப்பி அந்த அஸ்தியை இந்த ஊருக்கு கொண்டு வந்து பிரித்து பார்த்தா மலராக தெரியுது. உடனே சிவபெருமான் ஒரு அசரீரி வாக்கு சொல்கிறார். இந்த இடத்துல கரைக்கும் பொழுது, காசியில் கரைக்கும் பொழுது என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னோடனே அஸ்தியை பார்த்திங்கன்னா இந்த இடத்துலையே அந்த பிராமணர் கரைச்சிட்டார். அன்னையிலேருந்து எல்லா மக்களும் இந்த அஸ்தியை கரைக்கிறதாகட்டும், திதி கொடுக்கறதாகட்டும், தர்ப்பணம் கொடுக்கறது, முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய எல்லா விஷயங்களையும் இந்த இடத்துல தான் செய்வாங்க. இது வந்து சிவபெருமானே வந்து சொல்லியிருக்காருன்னும் பொழுது எவ்வளோ சிறப்பு பாருங்கள். அதுதான் முக்கியமாக இந்த ஆற்றுக்கும் இங்கே இருக்க கோவிலுக்கும் இருக்கக்கூடிய ஒரு சிறப்புன்னு சொல்லலாம். கண்டிப்பாக இந்த ஆற்றுல இருக்கிற நீரில் நீராடும் பொழுது பாவங்கள் தொலையும். எப்படி நம்ம காசியில் குளிக்கும்பொழுது பாவம் போவோம் பாவம் போவோம்னு சொல்கிறாங்களோ அதே தான் இந்த சங்கராபரணி ஆற்றுல குளிக்கும் போதும் நமக்கு பாவங்கள் விலகும்.
நெய் தீபம் இங்கே பார்த்தீங்கன்னா நெய் தீபம் கொடுக்குறாங்க. இதை மக்கள் பார்த்தீங்கன்னா கீழே வச்சுட்டு அமர்ந்திருக்காங்க. ஆரத்தி காட்டின பிறகு அவங்களும் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றுல மனசில் என்ன வேண்டிக்கிறாங்களோ அதை வேண்டிட்டு விடும் பொழுது அவங்க நினச்சது நடைபெறும்.
அம்மா அப்படி பாருங்கம்மா. அம்மா
நெய் தீபம் யார் யார் விட போகிறீங்க?
நெய் தீபம் விட்றவங்களா காட்டுங்க.
கை தூக்குங்க.
ஆ.
ஸோ எல்லாரும் பார்த்தீங்கன்னா நெய் தீபம் விடுறதுக்காக வெயிட் பண்ணுறாங்க. என்னென்ன வேண்டுதல் இருக்காங்களோ அதை மனசில் நினச்சிட்டு இந்த நெய் தீபத்தை இந்த ஆற்றுல விடும்போது அவங்களோட வேண்டுதல் நிறைவேறும். கண்டிப்பாக இந்த இடத்துக்கு இந்த மண்டபத்துக்கிட்ட வந்துட்டு அவங்க ஆரத்தி காட்டின பிறகு தான் நம்ம நெய் தீபம் விடணும். அதுக்கு முன்னாடி நெய் தீபம் விடக்கூடாது. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க.
சரி, ஆரத்தி காட்டும் பொழுது நம்ம பார்க்கலாம். மேகம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது, பிங்க்கு கலரில், பிங்க் அண்ட் ப்ளூவில். ஆறு பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக இருக்குது. இப்போ தான் அந்த வெள்ளம் வந்ததால் இந்த ஆற்றுல இருக்க அந்த அழுக்கெல்லாம் அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. ஆறு பார்த்திங்கன்னா ரொம்ப தூய்மையாக இருக்குது. சங்கராபரணி ஆறு. இப்போ தான் நான் பார்த்திங்கன்னா இந்த ஆறு பேர் கேள்விப்படுறேன். அங்கே தீபாராதனைக்காக எல்லாம் எடுத்துகிட்டு வராங்க. ஸோ நம்ம தீபாராதனையில் சந்திக்கலாம். ஆரத்தி காட்டுறதுக்கான ஆயத்த பணிகள் நடந்துகிட்ருக்கு. இப்போ அந்த குடை பார்த்திங்கன்னா விரித்து வச்சுருக்காங்க. அடுத்தது நம்ம ஆரத்தி காட்டுற இந்த இடத்துல அந்த சிவபெருமானுக்குரிய குடையை எடுத்து மேலே வச்சு கட்ட போகிறாங்க. அதுக்கப்புறம் தான் கீழே பார்த்திங்கன்னா ஆரத்தி காட்டுவாங்க. இப்போ தான் ஆரத்தி காட்டுறதுக்கான ஆயத்த பணிகள் நடைபெறுது. சிவன் பாடல்கள்லாம் எல்லாரும் பாடுறாங்க.
மாலை வடிவேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும், மாலை வடிவேலவர்க்கு வரிசையாய் நான் எழுதும் ஓலை கிரு காசுதே கிளியே உள்ளமும் கிரு காசுதே, ஓலை கிரு காசுதே கிளியே உள்ளமும் கிரு காசுதே.
பார்வதி பதகே
ஹர ஹர மகாதேவா.
சிவனே போற்றி,
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி,
ஆனாய் போற்றி.
அண்ணாமலையம் அண்ணா போற்றி,
போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி,
கைலை மலையானே போற்றி.
அருள் நிறை காமாட்சி மீனாட்சுடமர் கங்கை வராகநதீஸ்வர பெருமான் திருவடிகள் அருள் நிறை சங்கராபரணித்தாய் திருவடிகள் அருள் நிறை கங்கா மாதா திருவடிகள் அருள் நிறை காசி விசாலாட்சுடமர் காசி விஸ்வநாத பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி.
ஓம் துருவந்த ராஜா வருணோ துருவம் தேவோ ப்ரஹஸ்பதி துருவம் தயந்திர சாக்னீச்ச ராஷ்டிரம் தாரகதாம் துருவம் பிரமுஞ்ச தன்மனஸ்தமுப பராதா பக்தா. ஓம் ஹாம் ஆதாரசக்தயே நம, ஓம் ஹாம் அனந்தாய நம, ஓம் ஹாம் தர்மாய நம, ஓம் ஹாம் ஞானாய நம, ஓம் ஹாம் வைராக்கியாய நம, ஓம் ஹாம் ஐயோத்தியாய நம, ஓம் ஹாம் பத்மாய பத்மசோபரி ஓம் ஹ்ரீம் கங்காதேவி நம. ஓம் ஹ்ரீம் கங்காதேவி மூர்த்தகே நம. மகராசனஸ்திதாம் கங்கா சவ்யவாமகரத்வகே நீலோத்பலம் பூர்ணகும்பம் தததிம் விப்ரதிம் பஜே. கங்காதேவி நம. ஆவாகனே ஸ்தாபனே சன்னிதானே சன்னிரோதனே வித்வம்சனே அவகுண்டனே காலத்ரயே வேணு அங்குச யோனி முத்ராஞ்ச தரிசயித்வா கங்காதேவி நம. பாத்யம் ஆச்சமனம் அர்க்யம் ஸ்நானம் ஸ்நானானந்தரம் ஆச்சமணீம் சமர்ப்பிய கங்காதேவ்யை நம. வஸ்த்ரோபசாரம் சமர்ப்பயாமி. போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
அருள்நிறை காமாட்சி மீனாட்சியுடனவர் கங்கவராக நதீஸ்வர பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள்நிறை சங்கராபரணித்தாய் திருவடிகள் அருள்நிறை கங்கா மாதா திருவடிகள் அருள்நிறை காசி விசாலாட்சியுடனவர் காசி விஸ்வநாத பெருமான் திருவடிகள்
போற்றி போற்றி. போற்றி போற்றி. போற்றி போற்றி. நம சிவாய ஓம் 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 நம சிவாய. ஓம் நம சிவாய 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 ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய. சங்கராபரணி தாயார் இந்த ஆத்துக்கு தான் இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆரத்தி பார்த்தோம். சனிக்கிழமைகளை நீங்கள் ஆறரை மணிக்கு வரீங்கன்னும் போது கண்டிப்பாக இந்த ஆரத்தி பார்க்கலாம். காசியில் நீங்கள் ஆரத்தி பார்க்கும்போது என்ன பலன்கள் கிடைக்குமோ அந்த பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துன்னா மறக்காம Viji Thiags சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு பதிவில் நம்ம சந்திக்கலாம். கீழே பார்த்தீங்கன்னா திருநீர் கொடுத்துட்ருக்காங்க. நம்ம போய் திருநீர் வாங்குவோம் வாங்க.
இப்படி வாங்க, இப்படி போங்க சாமி.
ஆரத்தி முடிஞ்சோடனே அந்த கொடையெல்லாம் கழட்டியாச்சு. அடுத்த சனிக்கிழமை திருப்பி பார்த்தீங்கன்னா ஆரத்தி ஆரம்பிக்கும்.
அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய் சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறைமோதமர் திருவடிகளே நினைந்து.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஸோ எல்லாம் ஆரத்தியை பார்த்துட்டு கிளம்பியாச்சு. நம்மளும் இப்போ பார்த்தீங்கன்னா கிளம்ப வேண்டியதுதான்.
இந்த ஆலய சிறப்பை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நிறைய ஆலய பதிவுகள் வருது.
வீடு இதான்
ஜீவ சமாதி நவபாஷாண சித்தர்.
ஜீவ சமாதி பீடம் நவபாஷான சித்தர். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நவபாஷான சித்தர் அந்த கோவிலுக்கு தான் போகிறோம். இங்கே பாண்டிச்சேரியில முழுக்க முழுக்க நிறைய சித்தர் ஆலயங்கள் நிறைய இருக்கு. கண்டிப்பா நம்ம சித்தர்கள் தரிசிக்கும் பொழுது என்னென்ன நம்ம கேட்குறோமோ அந்த வேண்டுதல்கள் நிறைவேறும். அதுதான் எல்லாரும் சொல்லக்கூடியது. இப்போ நம்ம ரெண்டு சித்தர் ஆலயம் போறோம். என்னென்ன ஆலயம்? ரெண்டு சித்தர்,
நவபாஷாண சித்தர்,
நவபாஷான சித்தர்.
நவபாஷான சித்தர், அப்புறம் பவழ சித்தர்,
பவள சித்தர். அவங்க வந்து ஜீவ சமாதி அடைந்த இடம்.
இது
ஜீவ சமாதி அடைஞ்ச இடம்.
தேங்காய்
ஸோ நம்ம சித்தர் ரெண்டு ஆலயம் பார்க்குறோம். அடுத்தபடி இரண்டாவது போகக்கூடியது ஒரு சிவன் ஆலயம். அந்த சிவன் ஆலயம் சரி சரி சரி. இப்போ நம்ம கா காசியில அந்த ஆராதனை பார்க்கும்போது என்ன பலனோ அதே மாதிரி இங்க பா பலன் இங்க கிடைக்கும்.
அதே பலன் தான் இங்கே கிடைக்கும்.
ஸோ நம்ம போற இந்த சிவாலயத்துல நம்ம இந்த ஆராதனை பார்க்குறோம் போது காசியில நம்ம எப்படி ஆராதனை பார்க்குறோமோ அந்த பலன் கிடைக்கும். கண்டிப்பா நீங்க பாண்டிச்சேரி வரவங்க இந்த ஆலயத்தை தவற விடாதீங்க. ஏன்னா எல்லாரையாலையும் பாத்தீங்கன்னா காசி போக முடியாது.
அது கரெக்டாக இந்த சனிக்கிழமை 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 மட்டும்தான்.
சனிக்கிழமை சனிக்கிழமை மட்டுமா?
ஆமா, சனிக்கிழமை மட்டும்தான் அங்க நடக்கும் நவபாஷாண சித்தர்.
ஓகே ஓகே. ம்.
பாண்டிச்சேரி அப்படி சொன்னால் ஒரு மினி கோவா அப்படின்வாங்க. அப்படி கிடையாது. நிறைய ஆலயங்கள், சித்தர் பீடங்கள் எல்லாமே இருக்குது. இன்றைக்கி பார்த்த அந்த சங்கராபரணி ஆறு அது ஒரு தாயாரை மையப்படுத்தியது, பெண்ணை மையப்படுத்தியது. பெண்களுக்கு மரியாதை கொடுத்து மதிப்பு கொடுக்குறவங்கன்னா கண்டிப்பாக ஆண்கள் ட்ராவல் விலாகுக்கு எவ்வளோ ஊக்கம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு பெண்கள் ட்ராவல் விலாகுக்கும் ஊக்கம் கொடுங்க. அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.